வணக்கங்க. நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்ட்டா வீடியோவில் காட்டுறேன். இந்த செடியெல்லாம் பெருசாகிடுச்சிங்க. இந்த சாதா ரோஸா இல்லை பன்னீர் ரோஸான்னு தெரில. ஜாதி முல்லையும் நல்லா பெருசாகிட்ருக்கு. இந்த ரோஸும் பாருங்கள், நல்லா பெருசாகிட்ருக்கு. ஒரு மொக்கு கூட வச்சுருக்கு பாருங்கள். இதெல்லாம் மாற்றி வச்சுக்கலாங்க. செடி பதியம் போட்டதெல்லாம் சூப்பராக பெருசாகிருச்சு. இப்போ வந்து இந்த காய்கறி கம்போஸ்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கருப்பு கலரில் ஏற்கனவே மண்கலவை இருக்குங்க. அதில் மிக்ஸ் பண்ணி நான் வைக்க போகிறேன். இந்த தடவை செடிங்களுக்கு வந்து வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு மாத்திரம்தான் ஊற்ற போகிறேன். அடுத்த மாதம் தான் காய்கறி கம்போஸ்டிங் கொடுக்க போகிறேன். இப்போ வந்து ரெண்டு செடிக்கு இது மிக்ஸ் பண்ணி வைக்கலான்ட்டு இருக்கேன். ஆட்டு எருவு இல்லை, ஏற்கனவே ஆட்டு எருவு கலந்து தான் வச்சுருக்கேங்க. இந்த பருப்பு செடி வந்து வரலிங்க. இதில் வந்து ஜாதி முல்லை வைக்க போகிறேன். பருப்பு செடி இறந்துருச்சு, வரல. இது ஏற்கனவே மண்கலவை போட்டு வச்சது தான். இது வந்து டீ தூளுங்க. இதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. 20 நாளைக்கு மேலே ஆச்சு. நல்லா மக்கிருச்சு. இதுவும் மண்கலவை கூட மிக்ஸ் பண்ணி செடிங்க வச்சுக்கலாம். காய்கறி கம்போஸ்டிங்கு, ஆட்டு எருவு, இதிலே கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கலந்துருக்குங்க. இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எல்லா செடிங்களும் வைக்கலாம். 3 செடி இன்றைக்கி வைக்க போகிறேங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேங்க நல்லா 2 டைமாக. இப்போ அந்த டப்பாவில் ஃபுல்லாக நிரப்பிக்கலாங்க. செடி பாருங்க எவ்வளோ எந்த அளவுக்கு வேர் இறங்கிட்டு இருக்கா பாருங்க. 2 பதி நட்ட ரெண்டும் நல்லா துளுத்துருச்சு. எந்த அளவுக்கு இறங்கியிருக்கு பார்க்கலாங்க. வேறு இருக்கு. இதை அப்படியே கொண்டு போய் நட்டுக்கலாங்க. இப்போ இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா 2 மணி நேரம் ஆச்சுங்க. நல்லா இந்த ஈட்டெல்லாம் கம்மியாயிருச்சு. இப்போ பாருங்கள், இதில் வந்து அந்த ரோஸ் பதியம் போட்டதும் நட்டுக்கலாங்க. நட்டுட்டேன். எந்த அளவுக்கு வருதுன்ட்டு உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கேங்க. பாருங்கள், இப்போ இந்த ஜாதி முல்லையும் நட்டுக்கலாம். ஏற்கனவே ஒன்று இருக்குது கீழே, அது கீழே கொண்டு போய் நட்டுக்கிறேங்க. 2 பதியமும் நல்லா துளுத்துருச்சு.
நான் இப்படி தாங்க எல்லா செடியும் பதியம் போட்டு போட்டு நடுறேங்க. காசு கொடுத்தாலும் எதுவும் வாங்குறதில்ல. இது ஒன்று ரெண்டு தான் வாங்குவேன். அவ்வளோதாங்க. ஃபுல்லு கீழே நட்டுக்கலாங்க. நல்லா ரெண்டுமே தளிர் எடுத்துருச்சு. இப்போ இந்த ரோஸ் பதியமும் எடுத்துக்கலாங்க. இது வந்து பாருங்கள், இலையெல்லாம் என்னமோ கடிச்சு வச்சிருக்கு. என்ன கடிச்சிச்சின்னு தெரில. நல்லா கீழே இருந்து வேரோடு பிடுங்கிக்கலாங்க. இறங்கியிருக்கு.
என்ன யோசிச்சுட்டு இருக்கிற?
இப்போ இந்த ரோஸ்க்கு செடியை நட்டுக்கலாங்க. என்ன கலருன்னு தெரில, வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பன்னீர் ரோஸா சாதா ரோஸான்னு தெரில, நட்டுட்டேன்.